நன்று நாள் தோறும் நம்பினை போயரும் என்றும் இன்பம் தழைக்க இருக்கலாம். சென்று நீர் திருவேட்களத்துள் உரை துன்று பொற்சடையானை தொழுமினே. ஏ திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது இரண்டு நிகழ்வு நாம் பார்க்கவிருக்கிறோம். ஒன்று வந்து திருக்குடந்தை திருவாசக முற்றோதல் குழுவினர் நடத்திய ஒரு திருவாசக முற்றோதலின் நிழல் பதிவு பார்க்கவிருக்கிறோம். அடுத்து திரு அம்பர் மாகாளத்தில் ஒவ்வொரு வருடமும் நடக்கும் மிக அற்புதமான ஒரு உற்சவ நிகழ்வு. அந்த நிகழ்வு வந்து அங்கே உள்ள அடியாரே விளக்குறாங்க. அந்த நிகழ்வு இரண்டு நிகழ்வும் இன்றைய பதிவில் பார்க்கவிருக்கிறோம். அனைவரும் இந்த பதிவை பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம். என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
இருள் இடத்துன்னை சிக்கென பிடித்தேன் எங்கிழுந்தருளுவதினியே. ஒப்புனக்கு இல்லா ஒருவனே அடியேன். ஆண்ட பிஞ்ஞக பெரியயம் பொருளே திரவிலே கண்ட காட்சியே நடியேன்.
போற்றி தென்னிலை மண்வெள்ளானே போற்றி.
எனக்கு ஆரமுதானாய் போற்றி, கோவா நான்மறை முதல்வா போற்றி.
தேவாரில் கொடி சிவனே போற்றி, மின்னார் உருவே மிகுதா போற்றி.
கண்ணால் உரித்த கனியே போற்றி, காவாய் கனக குன்றே போற்றி.
ஆவாய் எனக்கு அருளாய் போற்றி, படைப்பாய் காப்பாய் துணைப்பாய் போற்றி.
இடரை களையும் எழுந்தாய் போற்றி, ஈச போற்றி இறைவ போற்றி.
தேக பழுங்கின் திரளே போற்றி, அரசே போற்றி அமுதே போற்றி.
நிலைத்தே சரண விகுதா போற்றி, வேதி போற்றி விமலா போற்றி.
ஆதி போற்றி அறிவே போற்றி, கலியே போற்றி கலியே போற்றி.
கலிதே செஞ்சரை நம்பா போற்றி, உடையாய் போற்றி உணர்வே போற்றி.
புட்டு புட்டு சாப்பிடணும், கடிக்கக்கூடாது.
கடையேன் அடிமை கண்டாய் ஐயா போற்றி அருளே
எனக்கு தெரியுது, உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டேன், கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன தெரியல?
ஒளியே போற்றி.
அம்பர் மாகாளம் முற்காலத்திலே ஒவ்வொரு காலந்தோறும் ஆறு காலமாக இருக்கட்டும், நான்கு காலமாக பூஜையாக இருக்கட்டும், ஒவ்வொரு காலந்தோறும் திருமடைப்பள்ளியிலிருந்து இந்த திருவமுதி ஒரு நாதஸ்வரக்காரர், ஒரு மேலக்கா மேளம் வாசிப்பவர், இவர்களோடு வந்து எடுத்து வருவது, கொடைப்பிடி கொடை பிடித்து எடுத்து வருவது வழக்கம். இப்பொழுது அந்த எவ்வளவோ கோடிக்கணக்கான சொத்து, ஐநூறு கோடி ஆயிரம் கோடி சொத்துக்களோடு அந்த இறைவன் வீற்றிருந்தாலும் அதை பல்வேறும் வந்து பகிர்ந்து கொள்வதால் அவையெல்லாம் நடைபெறவில்லை. இன்று அம்பர் மாகாளத்திலே கிட்டத்தட்ட பத்து பேர் இங்கே நாதஸ்வரம் வாசிக்கிறார்கள். அதே போல மேளம் வாசிக்கிறார்கள். இசைக்கலைஞர்கள் எல்லாம் இங்கே விரும்பி தாமே வந்து கூடியிருக்கிறார்கள். இங்கே திருவமுது எடுத்து வரப்படுகிறது. அந்த காட்சி இது வந்து ஒரு அரிய காட்சி அன்பர்கள். இதை பார்த்து இறைவனுக்கு அங்கே அலங்காரம் செய்யப்பட்டிருக்கிறது. மூர்த்திகள் எல்லாம் அங்கே திருவமுது ஊட்டி அங்கே ஆராதனைகள் எல்லாம் செய்து அந்த ஆலயத்தை சுற்றி புறப்பாடு செய்து ராஜகோபுரத்தை தாண்டி இங்கிருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் அந்த அம்பல் பெருந்திருக்கோயிலை நோக்கி போகக்கூடிய காரைக்கால் சாலையிலே அந்த யாக மண்டபம் அமைந்திருக்கிறது. அங்கே அந்த பெருவிழா மிகவும் சிறப்பாக நடைபெறும்.